தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக எலெக்ஷன் பணிகளை படு தீவிரமாக செய்ய ஆரம்பித்திருக்கிறது. எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய அதிமுகவோ அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஏகப்பட்ட உட்கட்சி பூசல்கள், பிரச்சனைகள், கட்சியிலிருந்து பலர் வெளியேற்றப்படுவது, அந்த கட்சியினுடைய முக்கியமான தலைவர்களை திமுக தன்னுடைய கழுகு கரங்களால் தூக்கி கொண்டு போவது, விஜய் கூட்டணிக்கு வர மறுத்தது, ஏகப்பட்ட சிக்கல்கள் இப்படி நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இன்னும் சில நாட்களில் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வருகிறார். அவர் எடப்பாடி அவர்களையும் விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களோடும் அவர் பேச போகிறார். வாய்ப்பிருந்தால் விஜயோடு கூட அவர் பேசுவார் என்று சொல்லப்படுகிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்த கூட்டணி உருப்பெறுமா அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்ப்போம். 2026 திமுக வீட்டுக்கு அனுப்பப்படும், நாங்க தான் ஆட்சியில் அமர்வோம் அப்படின்னு சொல்லி உறுதியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிட்டு இருக்கிறார். ஆனா அந்த கட்சிகளுக்குள்ளால அதிமுக பாஜகவுக்குள்ளால அவ்வளவு இணக்கம் வந்துருச்சா? இந்த கூட்டணிக்கு வர வேண்டிய கட்சிகள் எல்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டா அதற்கு சரியான பதிலை நம்மளால இன்னுமே சொல்ல முடியல. யாருமே கூட்டணிக்கு வாரதை உறுதிப்படுத்தலை. அப்படி உறுதிப்படுத்துறதா இருந்தா பாமக மட்டும்தான் அந்த சூழ்நிலையில இப்போதைக்கு இருக்கு. தேமுதிகவை பொறுத்தவரையில ஜனவரியில தான் நாங்க எந்த பதிலையும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அவர்களுடைய திருவாய் மலர்ந்து அதுக்கு பிறகு எதையுமே பேசல. இப்படி சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய நேரத்துல அதிமுகவினுடைய உட்கட்சி பூசல் தான் மிகப்பெரிய பூதாகரமாக வெடிச்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செங்கோட்டையன் அவர்கள் போர்க்கொடி தூக்குனது, அதற்கு அடுத்த கட்ட நிகழ்வாக அவரே கட்சியிலிருந்து தூக்கப்பட்டது, இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. ஏற்கனவே டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்களெல்லாம் இந்த கூட்டணியில் சேர்க்கப்பட மாட்டார்கள் அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வர் வேட்பாளராக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு இருக்கிறார். அப்ப இவர்களுக்குள்ளாலே இந்த கூட்டணி இன்னும் ஒத்து வரல, இவர்களுக்குள்ளாலே ஐக்கியம் இல்லை, ஒவ்வொருத்தரும் பிஞ்சு போயிட்டே இருக்கிறாங்க. இதுல மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது டிடிவி தினகரன் அவர்கள் வாய்ப்பு இருந்தா நம்ம வந்து விஜய் கூட போயிடலாமோ அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அவர் ரூட் எடுத்தாரு. ஆனா அங்க எந்த விதமான சிக்னலும் அவருக்கு தெரியல. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எந்த விதமான காட்சிகளும் இவருக்கு ஆதரவாக இல்லை அப்படிங்கிறதுல இப்போ கொஞ்சம் அவர் அடக்கி வாசிச்சிருக்கிறார். அப்ப இந்த ஆட்களை எல்லாம் உள்ளால கொண்டு வந்தாதான் இந்த கூட்டணி வலுவாகும், இல்லைன்னா அதிமுக ஓட்டுகளே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கு. செங்கோட்டையன் அவர்களை வந்து இந்த கட்சியிலிருந்து விலக்குனதே கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கவுண்டர்களுடைய வாக்குகள் நமக்கு கிடைக்காம போகக்கூடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஓடிட்டு இருக்கு. ஏற்கனவே அங்க அண்ணாமலை அவர்கள் நயினார் நாகேந்திரனுக்கு எதிராகவும் எடப்பாடியாருக்கு எதிராகவும் பல சேட்டைகளை வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து பிஜேபியினுடைய தலைவராக இப்போது இல்லாவிட்டால் கூட அவர் கிட்டத்தட்ட ஒரு தலைவர் மாதிரியே பேட்டி கொடுக்கிறதும், ரசிகர் மன்றம்னு சொல்லி ஆரம்பிக்கிறதும், இயக்கம் ஆரம்பிக்கிறதும், அதுவும் எடப்பாடியார் அவர்களுடைய ஊர்லேயே அவருக்கு எதிராக ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறது, நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பகுதியில் வந்து ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறது, இப்படிப்பட்ட பல சேட்டைகளை வந்து அவர் பண்ணிட்டு இருக்கிறார். அப்ப இன்னுமே அதிமுகவினுடைய ஓட்டுகளையே இவர்கள் வந்து சேர்த்து வாங்குவாங்களா அப்படிங்கிற ஒரு சிக்கல் வந்து எழுந்திருக்கு. இதுக்கு பிறகுதான் கூட்டணி கட்சிகளை பார்க்கணும். இப்ப இதுல தான் இந்த வேலையை செய்ய வேண்டியதற்காக டெல்லியிலேருந்து 2 பேர் கிளம்பி வராங்க. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கோவையில் கொடிசியாவில் நடக்கக்கூடிய இயற்கை வேளாண் அந்த மாநாட்டுக்கு வந்து வாராரு. அதில் வரும்போதே எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்கிறதாக ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இந்த மாதிரி ஆட்களை உள்ளால கொண்டு வர்றதுக்கு என்ன வழி இருக்கு அப்படிங்கிறத அவர் ஆலோசிப்பார். எடப்பாடி அவர்களிடத்துல இதை பற்றி பேசுவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஏற்கனவே நமக்கு தெரியும், அந்த கட்சியிலேருந்து பலரையும் திமுக வந்து தன் பக்கம் எடுத்துட்டு இருக்கு, தன்னுடைய கட்சியில வந்து சேர்த்துட்டு இருக்கு. குறிப்பாக மைத்ரேயன், PH Pandian, Anwar Raja இப்படிப்பட்ட ஆட்களை எல்லாம் உள்ளால எடுத்துட்டு இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய சேதாரமாக அதிமுக கட்சிக்கு வந்து மாறிட்டே இருக்கு. அப்போ ஒன்று வந்து இப்படி இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் அதிமுகவினுடைய பலம் இழக்கும் போது இதுல இருந்து பிரிஞ்சு போயிட்டே இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதையும் விட்டு கொடுக்காம நான் தான் தலைவர், நான் சொல்றது தான் நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிற ஸ்டைலில் போயிட்டு இருக்கிறாரு. ஒரு வகையில் பார்த்தா தன்னுடைய தலையில தானே மண்ணள்ளி போடுறாரோ அப்படின்னு கூட நமக்கு நினைக்க தோணுது. அந்த அளவுக்கு இந்த உட்கட்சி விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இதில் தான் விஜய் அவர்களை இந்த அதிமுக கூட்டணிக்குள்ளால எப்படியாவது கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இவர் தனியாக ஒரு ரூட் எடுத்து பிள்ளையார் சுழி போட்டாச்சு. அதிமுகவினுடைய அந்த பேரணிகள் எல்லாம் தாவைக்காவினுடைய கொடியை அங்கே இங்கேயும் அசைக்க வச்சு ஒரு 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 கூட்டணிக்கான இணக்கமான சூழல் இருக்கிறதாக ஒரு பேச்சை வந்து உருவாக்கினார். அதாவது தவெக கட்சியினரே அந்த கட்சிக்கு கொடுக்காத முட்டையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்தாரு. சட்டசபைக்கு உள்ளால விஜய் அவர்களுக்கும் தவெக கட்சியினருக்கும் ஆதரவாக இவர் பேசினது எல்லாமே நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு அடிபணிந்து போன பிறகும் விஜய் அவர்களுடைய அந்த பொதுக்கூட்டத்தில் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அவங்க அறிவித்த பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கையாக பேசுறதுக்கான எந்த சூழலும் இல்லாமல் போச்சு. ஒரு உரைக்குள்ளால ரெண்டு கத்தி இருக்க முடியாது தானே. இல்லாமல் இருந்தால் கூட இவர்கள் கூட்டணி அறிவிச்சாச்சுன்னா இந்த மேடையை இவர்கள் எப்படி பகிர்ந்து கொள்வார்கள்? யாரு முதல்ல பேசுவாங்க, பிந்தி யாரு பேசுவா? விஜய் அவர்கள் இந்த கூட்டணி கட்சியினுடைய இந்த பேரணிகள்லையும் பொதுக்கூட்டங்கள்லையும் கலந்து கொள்வாரா? கலந்து கொண்டா வரக்கூடிய கூட்டம் யாருக்கான கூட்டம்? விஜய் அவர்கள் ஒருவேளை பேசி முடிச்சிட்டான்னா இந்த பெரும் கூட்டம் வந்து கலைந்து போகுமா? அப்படிப்பட்ட பல்வேறு கேள்விகள் இதுக்குள்ளால நிற்கு. ஆனா விஜய் அவர்களை உள்ளால எப்படியாவது கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு வெற்றி வாய்ப்பு சுலபமாக இருக்கும், நம்ம போராடி வெற்றி பெற்றுடலாம் அப்படிங்கிற ஒரு பார்வையும் பாஜகவுக்கும் இருக்கு, அதிமுகவும் இருக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இருக்கு. ஆனால் அதை எப்படி உள்ளால கொண்டு வர்றது, அதற்கான பேச்சுவார்த்தைகளை எப்படி நடத்துறது, அதற்கான வாசல்கள் திறந்திருக்கா, சின்ன அணக்கமாவது இருக்கா அப்படிங்கிறது தான் இவங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதற்கான எந்த வாய்ப்புகளும் விஜயினுடைய பக்கத்துலேருந்து இருக்கிறதாக தோணலை. இந்த நிலையில தான் பீகாருடைய எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. அந்த சூடு முடிஞ்ச பிறகு அவர் இங்கே கிளம்பி வராரு அமித்ஷா அவர்கள். இங்கே கிளம்பி வந்து இங்கே கூட்டணி கட்சிகளை பலப்படுத்தக்கூடிய வேலையை, பேச்சுவார்த்தையை நடத்தக்கூடிய வேலையை செய்ய போகிறாரு. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை அழைச்சு மறுபடியும் அந்த சீட்டுகள் எத்தனை எத்தனை சீட்டுகளை வந்து வாங்குறது, எடுக்கிறது, எந்த தொகுதிகளை முக்கியமாக கேட்டு வாங்குறது, இந்த விஷயங்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், உட்கட்சி பிரச்சனைகள், இதையெல்லாம் பேசுறது. அது மாதிரி விஜய் அவர்களை தங்களுடைய கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளை செய்வது. குறிப்பாக தாவேக்காவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களில் சிலரை அழைத்து பேசுவது, பேசி வாய்ப்பு இருந்தால் விஜயையும் சந்திப்பது அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து அவர் வச்சிருக்கிறார். அந்த திட்டத்தினுடைய அடிப்படையில் தான் அவர் இங்கே வாரதாக சொல்கிறாங்க. ஆனால் விஜய் தரப்புலேருந்து அதற்கு எந்த விதமான சம்மதமும் இதுவரையும் தெரிவிக்கலை. நான் என்ன ரூட்டில் போயிட்டே இருக்கிறேன், என்னுடைய அந்த விஷயங்களை நான் பார்த்துக்கிறேன், இப்போ நான் அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசக்கூடிய மனநிலையில் இல்லை அப்படிங்கிறத அவர் சொன்னதாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் விஜய் அவர்களுடைய குடுமி அமித்ஷா அவர்களுடைய கையில் தான் இருக்குது. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சிபிஐ அப்படிங்கிற பேரில் ஒரு கிளிப்பை போட்டு பிடிச்சி வச்சிருக்கிறார். அப்போது வரக்கூடிய நாட்களில் இது எப்படி வேண்டுமானாலும் மாறலாம்.
அமித்ஷா வந்த பிறகுதான் இதனுடைய நகர்வுகள் நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு விஜயோட பேசுகிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவர்களை உள்ளால எப்படி கொண்டு வராங்க, சசிகலா அவர்களுடைய அந்த பிரசன்ஸ் உள்ளால இருக்குமா, இல்லைன்னா அவர்களுக்கு தனி சின்னம் கொடுத்து அவர்களை வந்து போட்டியிட வைப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் வந்து விடை தெரியும். மீண்டும் சந்திப்போம். அதிமுகவில் வரக்கூடிய நாட்களில் அந்த கூட்டணியில் என்னென்ன நடக்கும், எந்த ரூட்டில் அவர்கள் பயணிப்பார்கள், இந்த கூட்டணி பிணக்குகள் எல்லாம் தீர்ந்து அந்த கூட்டணிகள் சேருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.